வந்து நெய்லேருந்து பருத்தி எடுக்கிற வேலை ஆரம்பிச்சாச்சு. இனிமேல் தொடர்ந்து ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு வந்து பருத்தி எடுக்கணும். நம்ம வெண்டைக்காயெல்லாம் போட்டோம்னா எப்படி ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு வெண்டைக்காய் பறிக்கிறோமோ அதே மாதிரி தான் பருத்தி. பருத்தி வெடிக்க ஆரம்பிச்சிடுச்சுன்னா ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு எடுத்துடணும். இல்லாட்டி இந்த பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே காற்றுல பறந்து போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெயிட் இருக்காது. அப்பாவுக்கு டீ கொடுத்தாச்சு. இப்போ அங்கே அம்மா வந்து அடுத்த வயலில் வந்து பருத்தி எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ அங்கே போயிடலாம். இப்போ காலையிலேருந்து இந்த வயலில் நீ எடுக்கிறியாப்பா? பருத்தி வந்து இதான் ஃபஸ்ட் எய்டு, இதான் ஃபஸ்ட் டைமாக எடுக்கிறாங்க. அதனால பாருங்கள், செடியில எல்லாம் பாருங்கள், எடுத்த காம்பெல்லாம் எதுவுமே இருக்காது பாருங்கள். எல்லாமே இப்போ பச்சை காயாக இருக்குது பாருங்க.
பருத்தி எடுக்க சம்மந்தி வீட்டுக்கு வந்துருக்குறோம்.
நீங்கள் கூட இருந்து எடுத்துக்கிட்டு இருக்கலாம் போல இருக்கு.
ஆ இருக்கலாம், வெயில் தானே தாங்க முடியல. இந்த நொ- நொடி உள்ள நடக்கிறது ஆற ஆற
இங்க வாங்க வந்து எடுங்க.
அம்மாவு நாலு பூ பூத்து நாற்பதாயிரம் ரூபா பணம் இருக்குது. இப்போ கடுமையாக பூ பூத்துருக்கு. எத்தனை லட்ச ரூபா மாமா கிட்ட இருக்குன்னு தெரியல. நாலு பூ நாலு பூ பூத்தா எவ்வளவு மாமா இருக்கும் பாக்கெட்டில்?
நாற்பதாயிரம் ரூபா.
நாற்பதனாயிரம் ரூபா. அம்மா
இப்போ ஒரு வாரமாக மழை இல்லாததுனால தான் பருத்தியெல்லாம் பாருங்க நல்ல ஒரு செழிப்பாக இருக்குது. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் எதுவுமே விட, மழையெல்லாம் எதுவுமே பெய்யக்கூடாது. இது வந்து சூடு, நல்லா சூடாக இருக்குது.
அருமையாக இருக்கும்.
டம்ளர் வேணுமா? குடிச்சிட்டாங்க. அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து அப்பா வீட்டுக்கு வந்திருக்கிறோம். இப்போ வயலில் அம்மா அப்பாவெல்லாம் பருத்தி எடுத்துட்டு ப அம்மா அப்பாவெல்லாம் வயலில் பருத்தி எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் பருத்தி வயலுக்கு தான் வந்திருக்கிறோம். வாங்க போய் பார்க்கலாம். மாமி எங்கள் கூடயே வந்திருக்கிறாங்க.
அம்மா பருத்தி எடுத்துடலாமா?
அப்பா ஆ எடுத்துடுவோம் வாங்க.
ரைட்டு. இதுக்கு முன்னாடி நடவு தான் எடுத்தீங்க, கதிரை எடுத்தீங்க, உளுந்து பயிர் எடுத்தீங்க, இப்போ பருத்தி எடுக்க போகிறீங்க.
ஆமாம், பருத்தி எடுக்க போகிறோம், வாங்க
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரைட்டு.
போவோம்.
ஐயா எப்படி இருக்குது நிலவரமான ஊரில்? நல்லா இருக்கா? மழை பெஞ்சதா?
பருத்தி எல்லாம் எப்படி உடச்சி எடுத்துட்டு இருக்கிறீங்க?
காது கேட்காத இருக்கு.
அது கேட்காதா?
மழை பரவாயில்லையா ஊர்?
ஆ இல்லையே, இன்னும் மழை கிடையாது.
மழை பெஞ்சதா ஊரில்? இல்லை.
பருத்தி எல்லாம் நல்லா வெடிக்குதாயா?
மழையே இல்லை.
வீட்டு மரம் வச்சுக்கிட்டு இருக்கு.
ஆ
ஆ மரம் வச்சுக்கிட்டு இருக்கு.
தூக்கி டக்குனு பயந்து வச்சுட்டு போமா.
சரி சரி சரி.
பருத்தி சூப்பராக
பார்க்கல.
பருத்தி பாருங்க சூப்பரா இருக்கு.
இருக்கா?
நம்ம வயல்ல.
ஆனா இந்த வருஷம் மழை வந்து பாத்தீங்கன்னா பருத்தியே இப்பதான் வெடிக்க ஆரம்பிக்குது.
ஆமாம், நல்லா பெரிய சொல்லியாக எடுக்கலாம்.
நல்லா காய் நல்லா இருக்காடா?
காய் ரொம்ப இருக்குல்ல.
ம். என்ன புல் விழுதுருக்கு?
அதான் மழை பெய்யுது தான் உனக்கு.
ஆ
ஆட்டு மாட்டுக்கெல்லாம் அந்த புல்லுங்க மாமி பார்த்து வாங்க.
கலப்பாக இருக்குது பருத்தி. ஏங்க? ஆ
இந்த பருத்தி சின்ன பிஞ்சா இருக்குல்ல, அதுல உள்ள இதை எடுத்து சாப்பிடுறாங்களோ தெரியுங்களா மாமி?
நல்லா இனிப்பா இருக்கும்.
ஏன் மாடு மேய்க்கிறது பதிலா?
அது இனிப்பா இருக்கும். எது? ஏன்?
பா ஆ இருக்கேன்ப்பா. ஆ இப்போ தான்ப்பா வந்தோம். என்ன கடுமையாக இருக்குது புல்? ஏப்பா புல் என்ன கார்த்திகை மார்கழி மாதம் என்ன இருக்குது?
இல்லை, ஏன் விடுது வளர்ந்து போச்சு. வயலுக்குள்ளேயே அவ்வளோ இருக்குது.
ஆ
எடுக்கிறது பயமாக இருக்குது, பாம்பு பூச்சி கிடக்குது.
ஓஹோ.
என்னது?
ஆமாம், ஆமா, இந்த இடத்துல அப்படியே இருக்கு போ.
ஜா தென்னம்பிள்ளை கிளம்பிட்டு போல இருக்கு.
கிளம்பிட்டு தான்.
பரவாயில்ல.
இதான் நல்லா பெருசாக இருக்கு பாருங்க அந்த நம்மள.
இன்னைக்கு மாமி வந்து வயலெல்லாம் பார்க்கணும்.
ம் ஆ ஆ ஆஃப் ஆஃப் பண்ணுங்க.
ஐயா திட்டும் போது ஐயா திட்டும் போது
அதை தொட்டு கொண்டு துவ துவ அப்படியே இருந்ததுல துவ கொண்டு அப்படியே இருக்கு.
என்னடா இது?
அங்க துவ இல்லாம எல்லாரும் போட்டு கேட்டு இருந்தாங்க. கருவேப்பிலை மரத்தை பாருங்க எவ்வளவு வருஷத்துல போயிடுச்சுன்னு
ஆமாம்.
அந்த கத்திரிக்காய் வந்து ரெண்டு வருஷமா செடி அப்படியே காய்க்கிருந்தான்.
ஏ காக்கி தம்பி, ஆனால் நீங்கள் நறுக்கி விட்டு வச்சீங்கன்னா கூட இந்த களையும் வெடிச்சு.
ஆ நறுக்கி விட்டா நல்லாயிருக்கும்.
பாருங்க. இது ஏற்கனவே ஒரு வீடியோல பாத்துருப்பீங்க. இந்த கருவ மரம் பாத்தீங்கன்னா சின்னதா சின்ன கண்ணுல வந்து கருவேப்பிலை மரம் வச்சிருந்தோம். இப்ப பாருங்க எவ்வளவு பெருசுல போச்சு பாருங்க.
காய காய்ச்சிட்டு.
இந்த இடமெல்லாம் பாக்குறதுக்கு கண்ணுக்கு ஒரு குளிர்ச்சியா இருக்கு. ஏன்னா எங்க பார்த்தாலும் ஒரே பசுமையா இருக்கு. காத்து பாத்தீங்கன்னா ஜில்லுன்னு அடிச்சிட்டு இருக்கு காத்து.
அப்படியே எடுக்க தான் பாருங்க. தான் ஃபுல்லாகவே வந்துட்டுல.
ம் நல்லாயிருக்கு.
ஆனால் ஒவ்வொருத்தரும் பற்றி போட்டுருக்காங்க தான். இது வந்து இது குருவை பற்றி இதெல்லாம் இல்லை இல்லை ஒரு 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 இது தான் எடுக்கலாம்.
ஓ, கட்டையாக இருக்கும்.
இப்போ குருவா இருக்குதா இருக்கிறோம்ல, அது மீக்கி எடுத்துகிட்டு விட வேண்டியது அவ்வளோதான்.
ஒரே ஈல்டு. ஓ, கீழேருந்து மேலே வரலையே.
ஆ அவ்வளோதான். அது மாதிரி காய்க்காது அது அவ்வளோதான். குருவா வந்தால் அவ்வளோதான். அதான் காய் அதிகமாக செல்ல
பிள்ளை பாருங்க, சரியான பிள்ளை பாருங்க.
இந்த வர பாருங்க.
ஆமாம் ஆமாம், எல்லாம் வெடிச்சு வந்துட்டேன்.
ஆ
சப்ப நிறைய வச்சிருக்குங்க.
ஏங்க?
இந்த பாருங்க சப்பை பாருங்க தான். அதில் அதில் சப்பை பாருங்க எவ்வளோ இருக்கு பாருங்க.
ஆ தெரியுது தெரியுது. என்ன?
எப்படி ஒரு லட்சத்துக்கு இருக்குதுங்க காய். என்ன
ஆ ஒரு லட்சம்.
மாமி
ஆ வாங்க. ஆமாம் அம்மாவு, நாலு பூ பூத்து நாற்பதாயிரம் ரூபா பணம் இருக்குது.
வழுக்கு மாமியோ.
இப்போ கடுமையாக பூ பூத்துருக்கு. எத்தனை லட்ச ரூபா மாமா கிட்ட இருக்குன்னு தெரியலையே. ஆ
ம்
ஆமாம் ஆமாம்.
வா மாமி வந்திருக்காங்க பாரு. பார்க்கல போ மாமி வந்திருக்காங்க பாரு. வாங்க வாங்க. எடுத்துக்கலாம். மோய் திருப்பி அச்சு எடுக்கலாங்க.
பாப்பா டீ சாப்பிட.
எடுக்காம இருக்கான் அந்த பஞ்சு எடுக்கலாம் பாருங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
பெருமாட்டா மொய் திருப்பி பஞ்சு எடுக்கலாம் பாருங்க.
அங்க இருங்க அங்க.
ஆனால் கடுமையான க களை. ஆ
பராமரிப்பு அதிகமா இல்லாம போச்சுங்க.
அதிகமாக மழை பெருமாட்டா மழை பெஞ்சிட்டே இருந்துச்சுல, பில்லு மாட்டிக்கிட்டே
இல்லை இல்லை மழை. ஆ போன வருஷம் இந்த வருஷம் நல்லா இருக்குங்க பருத்தி.
பச்சைடாக்கா நான் தண்ணி வர போகுது.
தண்ணி வந்தானே. ஆனால் போன வருஷம் நார்மலாக ஓரளவுக்கு எடுத்துட்டாங்களாங்க. போன வருஷம் நார்மலாக ஓரளவுக்கு சம்பாரிச்சிட்டாங்க எல்லாம்.
ஆமாம், பிள்ளை பத்தியா
ஆனா இருக்கிற சப்பைக்கு நல்லா காய்க்குங்க.
ஆ
எப்பா தண்ணி விடாம வச்சிருக்கணும் பண்ணி.
தண்ணியா
ஆ வெடிச்சிருங்களா?
ஆ இப்போதான் வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு.
ஆ ஆ
செடிக்கு நாலு காய் மூணு காய் வெடிச்சிருக்கு.
நாலு பூ நாலு பூ பூத்தா எவ்வளோ மாமா இருக்கும் பாக்கெட்டில்?
நாற்பதாயிரம் ரூபா.
நாற்பதனாயிரரூவா. அம்மா நாலு பூ எடுத்தால் நாற்பதாயிரரூவா பையில்.
இன்னுமே
ஒரு ரூபா பத்தாயிரம் ரூபா.
ஏங்க அப்புறம் இன்னொரு ஓனரை பாருங்க, அங்க இருந்து நம்ம கூட வந்தா
துண்டு கிடைக்காம தான்
ஆ
இடுப்புல துண்டை கட்டிக்கிட்டு வேக வேகமா எடுத்துட்டு இருக்கிறா பாருங்கங்க.
ஆமாம் ஆமாம், எடுத்தால் தானே வேலைக்கு ஆகும்.
மோகித்தே எங்க காட்டு, எப்படி பருத்தி எடுக்கிறது? என்னடா இப்ப எங்க கூட தான் வந்தா எப்படி அந்த துண்டெல்லாம் ரெடி பண்ண?
கையை கட்டி விட்டு
ஐயா
ஆ காட்டு காட்டு, எத்தனை பூ எடுத்துருக்குன்னு பாப்போம்.
கேட்டா பதினொன்னா பத்தாயிரம் எடுத்துட்டான். பத்தாயிரம் எடுத்துட்டான்.
மொய்த்து இந்த பாரு, இதுலையே எடுத்துட்டு
சப்பா சரியான சப்பா வச்சிருக்கியாப்பா?
இந்த பாரு, எடுத்துட்டு அப்படியே இருக்கு பாரு. இந்த இருக்கு பாரு. டீ இங்கே அப்பா கொடுத்துட்டு வா, அங்கே எடுத்து வா அம்மா.
டம்ளர் எங்க வச்சிருக்கிற?
அம்மா கிடக்கு பாரு.
அதனால வந்து எடுக்கிறோம்.
அம்மா
அந்த கத்திரிக்காய் வந்து ரெண்டு வருஷமா செடி அப்படியே காய்க்கிருந்தான்.
ஏ காக்கி தம்பி, ஆனால் நீங்கள் நறுக்கி விட்டு வச்சீங்கன்னா கூட அந்த களையும் வெடிச்சு
ஆ நறுக்கி விட்டா நல்லாயிருக்கும்.
பாருங்க, இது ஏற்கனவே ஒரு வீடியோல பார்த்துருப்பீங்க. இந்த கருவு மரம் பார்த்தீங்கன்னா சின்னதா சின்ன கண்ணில் வந்து கருவேப்பிலை மரம் வச்சிருந்தோம். இப்போ பாருங்க எவ்வளோ பெருசுல போச்சு பாருங்க.
காய காய்ச்சிட்டு
இந்த இடமெல்லாம் பார்க்கறதுக்கு கண்ணுக்கு ஒரு குளிர்ச்சியா இருக்கு. ஏன்னா எங்க பார்த்தாலும் ஒரே பசுமையா இருக்கு. காத்து பாத்தீங்கன்னா ஜில்லுன்னு அடிச்சிட்டு இருக்கு காத்து.
அப்படியே எடுக்கத்தான் பாருங்க. தான் ஃபுல்லாகவே வந்துட்டுல.
ம் நல்லாயிருக்கு.
ஆனால் ஒவ்வொருத்தரும் பற்றி போட்டுருக்காங்க தான். இது வந்து இது திருவப்பட்டி இதெல்லாம் இல்லை இல்லை ஒரு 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 இது தான் எடுக்கலாம்.
ஓ கட்டையாக இருக்கும்.
இப்போ குருவா இருக்கா இருக்கிறோம்ல, அது மீக்கி எடுத்துகிட்டு விட வேண்டியது அவ்வளோதான்.
ஒரே ஈல்டு. ஓ கீழேருந்து மேலே வரலையே.
ஆ அவ்வளோதான். அது மாதிரி காய்க்காது அது, அவ்வளோதான். குருவா வந்தால் அவ்வளோதான்.
அம்மாவு நாலு பூ பூத்து நாற்பதாயிரரூவா பணம் இருக்குது. இப்போ கடுமையாக பூ பூத்துருக்கு. எத்தனை லட்ச ரூபா மாமா கிட்ட இருக்குன்னு தெரியலையே. ஆ ஆமாம் ஆமாம்.
பா மாமி வந்துருக்காங்க பாரு. ஆக்கல போ வாங்க வாங்க. எடுத்துக்கலாம். மோகித்து பருத்தி எடுக்கலாங்க.
பாப்பா டீ சாப்பிட.
எடுக்காம இருக்கான் அந்த பஞ்சு எடுக்கலாம் பாருங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
பெருமாட்டா மொய்த்து பஞ்சு எடுக்கலாம் பாருங்க.
அங்க இருங்க, அங்க.
ஆனால் கடுமையான க களை. ஆ
இதெல்லாம் பராமரிப்பு அதிகமா இல்லாம போச்சுங்க.
ஆமாம், அதிகமாக மழை பெரியமாட்டா, மழை பெஞ்சிட்டே இருந்துச்சுல, பில்லு
இல்லை இல்லை மழை.
இப்ப இந்த கோடை சாகுபடிக்கு பாத்தீங்கன்னா மழை தொடர்ந்து மழை பெஞ்சுக்கிட்டு இருந்ததுனால இந்த பில்லெல்லாம் பாருங்க, பருத்தி காட்டுல பில்லெல்லாம் அதிகமா இருக்கு.
மண்டிக்கிட்டே போயிட்டு
ஆனால் போன வருஷம் இந்த வருஷம் நல்லா இருக்குங்க பருத்தி.
பச்சைனாக்கா நான் தண்ணி வர போகுது.
தண்ணி
ஆனா இருக்கிற சப்பைக்கு நல்லா காய்க்குங்க.
இல்லை பத்தியா
ஆ
எப்பா தண்ணி விடாம வச்சிருக்கணும் பண்ணி.
தண்ணியே வேணாம் பெருட்டேன், தண்ணியே வைக்க வேண்டாம்.
ஆ
தண்ணி வைக்க நிறுத்தினா தான் அது வெடிக்கும்.
போங்க போங்க.
இப்போ ஏன் போய் என்ன பண்ண போறாருங்க?
வந்துட்டு போறியா? அளக்கெடுக்க போறானுலாம்.
ஆ வெடிச்சிருங்களா?
ஆ இப்போதான் வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு.
ஆ ஆ
செடிக்கு நாலு காய் மூணு காய் வெடிச்சிருக்கு.
நாலு பூ நாலு பூ பூத்தா எவ்வளோ மாமா இருக்கும் பாக்கெட்டில்?
நாற்பதாயிரம் ரூபா.
நாற்பதனாயிரம் ரூபா. அம்மா நாலு பூ எடுத்தால் நாற்பதாயிரம் ரூபா பையில்.
இன்னுமே
ஒரு ரூபா பத்தாயிரம் ரூபா.
ஏங்க அப்புறம் இன்னொரு ஓனரை பாருங்க, அங்க இருந்து நம்ம கூட வந்தா
துண்டு கிடையாது தான்.
ஆ
இடுப்புல துண்டை கட்டிக்கிட்டு வேக வேகமா எடுத்துட்டு இருக்கிறா பாருங்கங்க.
ஆமாம்மா, எடுத்தால் தானே வேலைக்கு ஆகும்.
மோகித்தே எங்க காட்டு, எப்படி பருத்தி எடுக்கிறது? என்னடா போய் எங்க கூட தான் வந்தா எப்படி அந்த துண்டெல்லாம் ரெடி பண்ண?
கையை கட்டி விட்டு
ஆ காட்டு காட்டு, எத்தனை பூ எடுத்துருக்குன்னு பாப்போம்.
கேட்டா பதினொன்னா பத்தாயிரம் எடுத்துட்டான். பத்தாயிரம் எடுத்துட்டான்.
மொய்த்து இந்த பாரு, இதுலையே நிறுத்துறது
மச்சான் அங்க ஒண்ணு இருக்கு பாத்தியா?
சப்பா சரியான சப்பா வச்சிருக்கியாப்பா?
இந்த பேர் எடுத்துட்டு அப்படியே இருக்கு பாரு. இந்த இருக்கு பாரு. டீ இங்கே அப்பா கொடுத்துட்டு வா, அங்கே வா அம்மா.
டம்ளர் எங்க வச்சிருக்கிற?
அம்மா கிடக்கு பாரு.
நம்மளா பார்த்து எடுக்கிறோம்.
அப்பாவுக்கு வந்து வீட்டிலே டீ போட்டு எடுத்துட்டு வந்தோம். இப்போ டீ கொடுத்துடலாம். அம்மா அங்கே வேற பங்குல எடுத்துட்டு இருக்காங்க, அப்பா ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதானே
அதுவும் குருவை பற்றி தான் அந்த கோயிலாட்டு போட்டிருக்காங்க.
இருக்கிறதே ஒண்ணுதான்.
வரப்போகிறதுலாம் வெடிச்சிருங்க, வரப்போகிறதுல.
வரப்போது தான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு போட்டது, போட்டதுலேயே ஃபஸ்ட்டு நின்னது. இதெல்லாம் வந்து முடிவு கிடஞ்சிடும் உங்களுக்கு.
ஆமாம்.
பில்லு போட்டு மூடி கிடஞ்சி அதை மூடாம வச்சிரு. அதெல்லாம்
இந்தப்பா,
ஏய் மொய்த்துங்கயா
அது கேட்டா
சூடு நல்லா சூடாக இருக்கு. டம்ளர் வேணுமா?
மூடி அவங்க
தங்கச்சி டீ விடு.
முடிச்சிட்டாங்க.
சாப்பிட்டு
மொய்த்தே
யார் இல்லை இருக்கிறது அது
என்னாச்சு இல்லையா?
அவ காலைக்கு தான் வர்றோங்கிறான். அப்பாவுக்கு டீ கொடுத்தாச்சு. இப்போ அங்கே அம்மா வந்து அடுத்த வயலில் வந்து பருத்தி எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ அங்கே போயிடலாம். இப்போ காலையில இருந்து இந்த வயலில் நீ எடுக்கிறியாப்பா?
நான் அப்புறம் எடுத்தேன். வடவை மலம் போயிட்டேன். கரண்ட் பில்லு கட்ட.
ஆ எவ்வளோ தான் வந்துச்சு கரண்ட் பில்லு?
கரண்ட் பில்லு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா.
ஓடாமல் கிடஞ்சானா?
ஓடாம இருக்கு. இந்த வருஷம் பருத்திக்கு எங்கேயுமே தண்ணி இறக்காம போயிட்டாங்க.
எத்தமில்ல நமக்கு ரெண்டு தனியாக இருக்கும்.
ஏ
ம்
அவங்க
அப்போ இடம் இல்லைப்பா அது. அப்போ தான் முன்னே கட்டிட்டேன்ப்பா அது.
இல்லை, எப்பொழுதும் வந்து தண்ணி பக்கத்து பக்கத்து வயல்ல எல்லாம் இறப்போம்.
ஆ
இந்த வருஷம் இறக்காம போயிட்டாங்கிறோம். நம்மளுக்கு மட்டும் தானே இறைச்சோம், வேற யாருக்கும் தண்ணி இறக்கல இல்ல.
ஆமாம், யாருக்குமே இருக்காது. ஐம்பது கட்டு ஒரு நாள் வச்சது அப்பா.
ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு இறத்தோம்.
ஆ அவ்வளோதான், மூவாயிரம் வச்சோம்.
ம்
அப்படியே வச்சுட்டு வா.
அப்படியே கையை பிடிச்சி அழைச்சிக்கிட்டு வா.
ஏங்க இதெல்லாம் பற்றி போட்டாங்க.
ம் ஓ இப்போ தூ அங்கேயும் போட்டிருக்காங்கல்ல, தூ பாருங்க.
புள்ள புள்ள இருக்கிறதில்ல நீங்கள் இப்போ.
அங்கிட்டாலாம் அழைச்சிருவா ஆத்தாவ.
இல்லை எங்கே தான் அழைச்சிருந்தீங்க?
இந்த பக்கம் நம்ம பங்கு தானேண்ணா?
ஆ இதான் அடை வச்சிருக்கோம்.
ஆ
இதான் அடகு இருக்கும் இந்த குருவாடி. மாமா இப்படி வாங்கலாம். இந்த இந்த பாதம் இருக்கும்.
இருந்துச்சுன்னா பூ வந்து அதிகமாக வெடிக்காது.
இதான் இங்கே பாருங்க தான்.
இந்த இருங்க. ம்
இந்த ஒரு சைடு பாருங்க, இங்கே வாங்கலாம். இந்த ஒரு சைடு பாருங்க இது தான்
ம் இதில் தான் வந்து நம்மளுக்கு துணியெல்லாம் நெய்கிறது, நூல் துணியெல்லாம் இந்த பருத்தி தான்.
தான் இதை பாருங்க, இங்கே வாங்க, இந்த வாங்க, இந்த வேண்டாம். இது மிக இருக்கணும் வேண்டாம், சரியில்லை. இது மிக இருக்கணும்.
ம்
ஆ நல்லா இருக்குல்ல தான் அது.
ம் நல்லா இருக்கு.
பார்த்து வாங்க மாமி.
பாரு, ஏன்னா இங்கே வாங்க, இதுவெல்லாம் நல்லா பூவாக வெடிச்சிருக்கு.
பாரு காண காணாம இருக்கு.
இங்க இருந்து கால்கள்லாம் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க.
வாங்கலாம்.
சூப்பராக பிடிச்சிருக்குது பஞ்சு.
நல்லா இருக்குல்ல.
வரதே பின்னாடி. ஆனால் போட்டது தை மாதம்தான். இது வந்து மழையில் அடிபட்டு போயிட்டுல.
எந்த நம்மளுக்கு போ நம்மளுக்கு போட்டது பெரிய நான் எடுத்துருக்க மேடம். நம்மளுக்கு முன்னையே
எங்க
ம்
எல்லாம் மழை அடிபட்டுல.
பாரு என்னமா இருக்குன்னு நிறைய இருக்கு பாரு காய்.
நல்லா இருக்குங்க சப்பா. காய் நல்லா மொதிப்பாக இருக்குது, நல்லா மொழிப்பாக பெருசாக இருக்குது, குண்டு குண்டாக இருக்குது.
காய் நிறைய இருக்குப்பா.
அம்மா இதெல்லாம் எடுத்து எடுத்த காரணம் தானம்மா நீ?
இல்லை ஆமாம், அதோ அங்கே போய் இந்த தூக்கிட்டா சாக்க நல்லா இருக்கலாமா?
ஆ
மேலேயும் தப்பு இருக்கு பாரு.
ஆனால் போன வருஷம் செடி இந்த வருஷம் நல்லா இருக்குங்க, அழகாக ஒரே மாதிரியா.
செடி நல்லா இருக்குல்ல?
ஏன்னா நல்லா இல்லைன்னு சொன்னீங்களா நீங்கள்?
ஆமாம்.
போன வருஷம் பழுது
எத்தான்
எப்பா
போட்டாங்க.
இப்போ தான் நல்லா இருக்கு செடி. அம்மா இங்கே வருங்க, எல்லாம் மூடி
இப்போ நல்லா இருக்கு.
ஆ
மழை பெஞ்சா எல்லாம் வீணாவே போயிட்டு.
போயிட்டு தான்.
ஆ
மாடு வர மாடு ஒரு முட்டை வச்சு
இப்போ வந்து தண்ணி இன்னும் ஒரு ஒரு மாதம் தண்ணி வைக்காம விட்டோம்னு வச்சுங்க.
தண்ணியே வேணாத்தாப்போ, தண்ணியே போயிட்டு வேணாம்.
நல்லா இருக்கும். மாடு வத்தமாங்கிறேன்னா
ஒரு மாதம் தண்ணி இல்லாமல் இருந்துச்சுன்னா நல்லா வெடிச்சிடும்.
ம் கொஞ்சோண்டு
இங்கே உட்காருங்க.
தண்ணி குடிச்சிட்டாங்களா?
இந்தா
அம்மா
எங்க அம்மாவுக்கும் டீ கொடுத்தாச்சு.
ஏப்பா பத்தி எடுக்க சம்மந்தி வீட்டுக்கு வந்துருக்குறோம்.
பருத்தி எடுக்க வந்துட்டாப்பா. நீங்கள் கூட இருந்து எடுத்துக்கிட்டு இருக்கலாம் போல இருக்கு.
ஆ இருக்கலாம், வெயில் தானே தாங்க முடியல. இந்த நொ- நொடி உள்ள நடக்கிறது.
இங்கே வாங்க வந்து எடுங்க.
மாமி மாமி நீங்கள் பருத்தி எடுக்க வேணாம், சும்மா வீட்டில் இருங்க
ஆறம் ஆறம். ஆ
பாத்தியா இருக்காங்கடா எங்கள் வீட்டில் தான் போகிறாங்க.
மாமி.
சூப்பராக இருக்குது பத்தி.
நம்மளுக்குனால நல்லா இப்படி செங்குத்துக்கா இருக்குமா?
பாப்பா காட்டு பாப்பா, இங்கே கொண்டா.
தெற்கு தெற்கெல்லாம் அப்படி வளைஞ்சு கொட்டி போய் பாருமா.
பாப்பா இங்கே கொண்டா. பார்த்துங்க, இதுதான் காட்டன் ஒரிஜினல் பருத்தி. பாப்பா இதை வச்சு என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இது என்னது? இதை வச்சு என்ன பண்ணுவாங்க?
பருத்தி மாமா இதை வச்சு
ம் இந்த ட்ரெஸ் போட்டிருக்கீங்களா பனியன், அதில் எதில் எதில் தயார் பண்ணுறது தெரியுமா?
ஆ பருத்தி இல்லை.
இதில் தான். இதை கொண்டு மிஷினில் விட்டு அடித்து விதை வேறு எடுத்துருவாங்க, பருத்தி கொடை தனியாக எடுத்துருவாங்க, நூலை தனியாக எடுத்து என்ன அது பிறகு எல்லாம் ஏகப்பட்ட ப்ராசஸிங்கெல்லாம் முடிச்சு தான் டிஷர்ட்டாக வரும்.
பார்த்தாக்கா இந்த மாதிரி இருக்குமா? பருத்தி கிளம்புது நம்மளை வர மேலே தப்பே வர எப்படி இருக்குன்னு
ரைட்டு,
இதே நல்லா நல்லா இருக்கிறானே, நல்லா இருக்கு பாரு.
நல்லா இருக்குது. நல்லா வெயிட் நிற்கிங்க.
இப்போ எது வரைக்கும்
அது
ம் இது அம்மா எடுத்துட்டு அங்கே இருந்தா தந்துட்டு
எடுத்துருக்குற?
வந்து அங்கே சாக்க போய் தூக்கிட்டா
என்ன ஒரு விதை என்ன இவ்வளோ பெருசு இருக்குது?
தம்பி சம்பளம் தம்பி
அங்கே கொட்டி வச்சுக்கிறான்.
ஆ ஆ
அது பூதாமா என்ன வெடிக்கல.
சுத்தமாக இருக்கும்.
போய் எடுத்துட்டு வருமா?
நீ தூக்க முடியாது இந்த எடு.
தூக்க முடியாது சாக்க.
இப்போ தான் ஃபஸ்ட்டு எடுப்பாங்க.
இதான் எடுத்து.
இதான் ஃபர்ஸ்ட் இது எடுத்திருக்கிறாங்கங்க. இதுக்கு முன்னாடி தான் இப்போ அந்த கோடையிலேயே மழை
ம்
இப்போதான் எல்லாம் மழைனால தப்ப வச்சு வெடிக்கலை.
பார்த்தீங்கன்னா தண்ணி தொடர்ந்து மழையாக போச்சு இல்லை, அதனால அதிகமாக ஒன்றும் வெடிக்கலை. எல்லா பக்கம் பருத்தியே சரியில்லாமல் இருந்துச்சு. இப்போ ஒரு வாரமாக மழை இல்லாததுனால தான் பருத்தியெல்லாம் பாருங்கள் நல்ல ஒரு செழிப்பாக இருக்குது. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் எதுவுமே விட, மழையெல்லாம் எதுவுமே பெய்யக்கூடாது. இது வந்து கோடை சாகுபடினால பார்த்தீங்கன்னா வெயில் நல்லா வெயில் அடிச்சிச்சுன்னா பருத்தியெல்லாம் நல்லா விளைச்சலாக இருக்கும்.
அருமையாக இருக்குது.
அருமையாக இருக்குது. சம்மந்தி வீட்டில் பருத்தியை பார்க்கணுன்னு எனக்கு ஆசை தாங்கலாம். சேருங்க, முந்தானையில் எடுக்கிறேன். எப்படி இருக்குது தும்ப மலர் மாதிரி இந்த பருத்தி.
மொத்தத்துக்கு இவ்வளோ தான் எடுத்துருக்கியா நீ?
ஆ
அங்க
மொத்தத்துக்கு இவ்வளோ தான் எடுத்துருக்க?
அங்கே அங்கே இதோட கொஞ்சம் கூட எடுத்து அண்ணங்கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன்.
எடுத்து அப்பா கிட்ட கொடுத்துட்டாங்க. அப்பா கிட்ட கொடுத்துட்டோம். பாப்பா டீ இருக்கு வேணுமாண்டா?
அங்கே வந்து இறங்கக்குள்ளேயே
கொஞ்சம் போதும்.
கொஞ்சம் தான் இருக்குந்தா. அது அப்புறம் யாரும் குடிக்கிறாது.
அடி கூட நல்லா காய் வெடிக்கலப்பா.
இந்தா வேஸ்டா போயிடும்,
குடிச்சிருமா.
அடி காய் தானே,
வேஸ்டா போயிடுந்தா.
ஓடியா ஓடியா.
காய் தான் அப்படியே இருக்கா.
இந்தா டீ. டீ வந்து இதான் ஃபர்ஸ்ட் எய்டு, இதான் ஃபர்ஸ்ட் டைமாக எடுக்கிறாங்க. அதனால பாருங்க செடியில எல்லாம் பாருங்க, எடுத்த காம்பெல்லாம் எதுவுமே இருக்காது பாருங்க. எல்லாமே இப்போ பச்சை காயாக இருக்குது பாருங்க. ஒன்று ரெண்டு இப்போ தான் வெடிச்சிருக்கு. இதான் ஃபர்ஸ்ட் டைமாக வெடிச்சு அம்மா எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பில்லு பார்த்தீங்களா மாமி, சரியான பில்லு.
மழை பெஞ்சாம அப்படியே வந்துட்டு
ம் இந்த வருஷம் பருத்திக்கெல்லாம் அதிக வேலை இல்லை இல்லைம்மா.
வந்தாப்பா
பாறை அனுப்பிங்க, களை கொத்துவீங்க, அந்த மாதிரி அதிக வேலை இல்லை இல்லைண்ணா.
ஆ ஏந்த எல்லாம் பண்ணியாச்சு.
வந்தா எல்லாம் பண்ணி பாதி பண்ணி போயிட்டு
ஏந்த எல்லாம் பண்ணியாச்சு. அண்ணா ஆ
பண்ணீங்களா? மரிப்பு கம்மி மாதிரி தெரியுது.
இல்லை, மழை இல்லை.
ஆ
மழை பெஞ்சு உனக்கு
ஆ இது நல்லா வெயிட் வர மாட்டா இருக்குங்க.
அப்புறம் மழை என்ன பண்ணா நாங்களாம்
ம்
விதையெல்லாம் நல்லா முளைப்பா நல்லா இருக்குது.
நல்லாயிருக்கு.
வெயிட்டு நிற்க மாட்டா இருக்கு.
போறேன், நாங்களும் அஞ்சுட்டோம்ல. இந்த
ஒரு கிலோ எவ்வளவு பருத்தி?
ஐம்பத்தி
கோரை அரிஞ்சு ஏங்க கோரை அரிஞ்சிக்கலாங்க
ஆமாத்தா, நான் அம்மா மாதவி அப்பா எல்லாத்தையும் வரைஞ்சோம் கோரை.
எல்லாத்துக்கும் கோரை.
அது கொத்து மழை மழை மழையில.
எங்கள் அம்மா இன்னைக்கு ஒரு ரெண்டா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்துருக்குதான்.
ஆ பருத்தி எடுத்தாச்சுல ஆயிரம் ரூபாய்க்கு.
ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்து அதான் இருக்குன்னு நினைக்கிறேன். இது ஆ பத்து கிலோ இருபது கிலோ இருந்துச்சு ஆயிரம் ரூபா.
என்ன போகல ரேட்டு போகல இந்த வருஷம்.
ம்
போன வருஷம் எழுபது எண்பது ரூபாய்க்கெல்லாம் போணுச்சு. ம் இருபது கிலோ இருக்கும், பதினஞ்சு பதினஞ்சு கிலோ இருக்கும்.
ஆயிரம் ரூபா இருக்கும். பதினஞ்சு கிலோ.
இது நல்லா வெயிட் நிற்கிங்க.
இது உடனே எடுக்கிறோம்ல. ஆ எல்லாம் பார்ப்போம். இது எடுங்க நீங்கள் இங்கே வராம காண.
அப்பா ஒரு சாக்கு எடுத்துருப்பாங்களா?
ம் அப்பா பருத்தியே எடுக்காது, இப்போ என்ன எடுத்துட்டு இருக்கு.
நம்ம வீட்டு வேலை என்னமோ பார்த்தா என்ன.
பாப்பா என்னது நெல்லா எள்ளா?
எள்ளு.
எள்ளு. எள்ளு என்ன எள்ளுல என்ன தயார் பண்ணுவாங்க?
எள்ளுல வந்து மாவு ஏதாச்சும் தயாரிப்பாங்க.
மாவா? கொல மாவு.
கோலமாவா?
ம் நல்லெண்ணெய், ஜிஞ்சலி ஆயில். நல்லெண்ணெய் இருக்குல்ல, நல்லெண்ணெய் அதில் தான் தயார் பண்ணுறது நல்ல எண்ணெய்.
மாமா பருத்தி வளைஞ்சு.
ம் என்ன ப குளம் மாதிரி இருக்கா என்னங்க அது?
குளம் ஃபஸ்ட்டு என்ன பண்ணிட்டாங்க, குளம் வெட்டி விட்டாங்க. அதில் குளம் வெட்டி மீன் பிடிச்சாங்க.
ஆ ஆ ஆழம் இல்லாமல். ஆ
ஆழம் இல்லாமல் ஆழம் இருந்துச்சு ஓரளவு.
ம்
பார்த்தாங்க மறுபடியும் ஒன்றும் செட் ஆகல செட் ஆகலை.
ம்
மண் எடுத்து சுற்றுட்டாங்க பிடிச்சி.
ஓ நடவு நடுவாங்களா அதில்?
நடுவில் பருத்தி போட்டாங்க.
ஆ
பருத்தி செட் ஆகலை.
நடவு தண்ணி ஈஸாக பாய்ங்க.
நடுவு நடுவாங்க. தண்ணி பள்ளம் தானே அப்படியே நிற்கித்தான். அது அது பள்ளம், இது மேடு.
ம்
பாப்பா இந்த வாங்க போகுது.
போய் வெட்டுவோமா? என்ன பண்ணுவோம்?
இருங்க கொஞ்சம் இது பண்ணிட்டு அதையும் வெட்டி வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க.
பொழுது போயிடும், மணி ஆறு.
மாமியே பருத்தி எடுக்கிறாங்க, இரு போவோம் போவோங்கிறாங்க. வாங்க போவோம் அம்மா சொல்றாங்க, போங்க நீங்க கால் முடியாத நீங்கன்னு.
ம்
இருங்க எடுக்கிறோம் எடுக்கிறோம் எடுங்கன்னு.
நீங்கள்லாம் போங்க, நான் அண்ணியோட நின்றுட்டு வாரேன்.
சரி சரி.
நடக்க முடியாதவங்களே கிளம்பி வா ஆனந்தி நடந்து போவோம்னு சொல்லிட்டாங்களே.
எனக்கு பருத்தி எல்லாம் நம்ம பக்கத்தில் எங்கே இருக்குது? அங்கே ரெங்கனாபுரம் போனால் சொல்லுங்க.
ஆ ஆ
மெனக்கட்டெல்லாம் போய் பார்க்குறது இல்லை.
ம்
அங்கே எங்கே நம்ம ஊரில் எங்கே இருக்குது?
ஆமாம், கண்டிப்பாக இல்லை.
அழகாம கூட
இங்கே பாருங்க.
இதெல்லாம் பார்த்தா கொடை மாதிரி தெரியலைங்களே மாமி, என்னமோ தண்ணி நல்லா செழிப்பா இருக்கிறது மாதிரி இருக்கு, தும்ப பூ மாதிரி இருக்கு.
ம் இந்த பக்கமெல்லாம் எப்படி எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே தும்ப பூ மாதிரி இருக்கு பாருங்க.
கீழே விடாதீங்க.
சம்மந்தி வீட்டு பருத்தி எடுக்கிறதுக்கு நானும் வந்திருக்கிறேன்.
ஓ அண்ணா அண்ணா காமி இறங்கி கீழே.
பையன்
ம் சிறப்பாக.
பாருங்க, இன்னைக்கு சிறப்பாக அப்பா வீட்டு வயலில் வந்து பருத்தி எடுத்தாச்சு. இதான் ஃபஸ்ட் டைமாக எடுக்கிறாங்க, நாங்களும் ஃபஸ்ட் டைமாக வந்துட்டோம்.
இந்த வருஷத்தில் நீ தானே ஃபஸ்ட்டா ராஜா?
நீங்கள் தான் ஃபஸ்ட்டு.
ஆமாம் ஆமாம், இந்த வருஷத்துல இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக எடுத்துருக்குறாங்க.
சரி சரி.
அதே மாதிரி வந்து நாங்களும் வந்து கலந்துக்கிட்டோம் ஃபஸ்ட்டாக எடுக்கிறதுக்கு.
அம்மா பத்து ஈஸியாக இருக்கா?
ஆ ஈஸியாக இருக்குப்பா.
ம்
என் சம்மந்தியே அந்த தான் வச்சுக்க போகிறோம்.
சரி சரி சரி. இங்கேயே வச்சுங்க, இங்கேயே இருக்கட்டும்.
பருத்தி எடுக்கிறதாட்டி ம் சரி போட்டோம்.
ம் வந்து நெய்லேருந்து பருத்தி எடுக்கிற வேலை ஆரம்பிச்சாச்சு. இனிமேல் தொடர்ந்து ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு வந்து பருத்தி எடுக்கணும். நம்ம வெண்டைக்காயெல்லாம் போட்டோம்னா எப்படி ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு வெண்டைக்காய் பறிக்கிறோமோ அதே மாதிரி தான் பருத்தியும். பருத்தி வெடிக்க ஆரம்பிச்சிடுச்சுன்னா ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு எடுத்துடணும். இல்லாட்டி இந்த பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே காற்றுல பறந்து போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெயிட் இருக்காது. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே செஞ்சுருங்க.
நானும் சொன்ன மாதிரி செஞ்சேன்.
எங்கள் பொண்ணு தானே இது மாதிரிக்கே செஞ்சுடுங்க.
மாமி காற்று எப்படிங்க மாமி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
ஜில்லுன்னு இருக்கு காற்று.
ஜில்லுன்னு
உங்கள் பக்கமெல்லாம் காற்றடிக்காது.
காற்று தான் கிடைக்காது.
ம்.